குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு 2 ஜாதகம் கொடுத்துருந்தேன். எது யோகமான ஜாதகமாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப வித்தியாசம் இல்லை. மறுநாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிறந்தவர். ஒருத்தர் 8ஆம் தேதி 9ஆம் மாதம் 1990 பிறந்தவர். ஒருத்தர் 9ஆம் தேதி 9ஆம் மாதம் 1990 பிறந்தவர். மிஞ்சி போன 2 பேருக்கு ஒரு 33 மணி நேரம் வித்தியாசம். இதில் லக்னம் மாதிரி இருக்குது, ராசி மாதிரி இருக்குது, நட்சத்திரம் மாதிரி இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தேன். 2 பேரும் ஒன்றாவே ஒரே ஊருக்காரங்க, ஒன்றாவே படிச்சிருக்கிறாங்க, காலேஜ் வரைக்கும் டிகிரியும் ஒன்றாவே வாங்கியிருக்கிறாங்க அப்படின்லாம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம், ஆர்வம் உள்ளவங்க பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நிறையா பேர் வீடியோ பார்த்தாலும் அதை பதில் சொல்கிறதுக்கு ஒன்று பயமா, இல்லை சொன்ன பலன் தப்பாக போகுங்கிற ஒரு ஒரு அது ஒரு வகையான பயமாங்கிறதே தெரில. இருந்தாலும் 2 பேர் பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தர் சிம்பிளாக 8ஆம் தேதி 9ஆம் மாதம் பிறந்தவருடைய லைஃப் நல்லா இருக்கும், குட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாரு. இன்னொருத்தர் அவர் வாழ்க்கை தான் கெட்டு போயிருக்கும், குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாரு. அது சரியான பதிலாக தப்பான பதிலான்னு சொல்றதை விட 2 பேரும் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லணும் இல்லையா? முதல்ல அதை தெரிஞ்சுக்குவோம். முயற்சி பண்ணாதான் பலன் எடுக்க முடியும். சரியா வர்றது தப்பா வருதுங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். தப்பு பண்ணாதான் நான் ஜெயிக்க முடியும். 1000 பேராக கொண்டாதான் அரை வைத்தியர் ஆக முடியுங்கிற மாதிரி பலன் எடுக்க எடுக்கத்தானே சரியா வரும். என்னதான் அடிப்படை முதுநிலை வரைக்கும் போய் படித்து ஜோசியத்தில் டிகிரி எல்லாம் வாங்கினாலும் கூட பலன் எடுத்து சொல்ல சொல்ல பேச பேசத்தான் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். சொல்லாமே இருந்தோம்னா அப்படி வராது இல்லை, அந்த மாதிரி வச்சுக்கலாம். சரி, இப்போ நான் ஜாதகத்துக்கு போகிறேன். நீங்கள் எடுத்த ஆன்சர் சரியா தப்பான்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க. நான் யாரையும் குறை சொல்லக்கூடாது, முயற்சி பண்ணதுக்கு பாராட்டுக்கள் தான் சொல்லணும். சரி, இப்போ முதல்ல 8ஆம் தேதி 9ஆம் மாதம் 1990 பிறந்தவருடைய ஜாதகத்தை பார்க்கலாம். அவருக்கு கடக லக்னமாக வந்திருக்குது. மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. புதன் திசை இருப்பு வெறும் 2 வருஷம் 4 மாதம் தான் இருப்பு இருக்க மாதிரி பிறந்திருக்கிறார். அது பிறகு ஒரு 7 வருஷம் கேது திசை, கிட்டத்தட்ட ஒரு 9.5 10 வயசு வரைக்கும் கேது திசைன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ குழந்தைய பருவம் அதை விட்டுருவோம். மேஜராக நடந்தது சுக்கிர திசை. நம்ம D.S system படி சுக்கிரன் இருக்கிற விட லக்னமாக வச்சு யூஸ் பண்ணுவோம். அவர் நம்ம நண்பர் சொன்ன மாதிரி குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுத்துப்படும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பலன் எடுக்கலாமான்னா, நம்ம எப்படி பாரம்பரிய மெத்தடில் லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த ஜாதகத்தை ஜெயிச்சிருவாரோ, வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாரோ, எப்படி பலன் எடுக்கிறோமோ அதே மாதிரி சுக்கிர திசை நடக்கும்போது சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கணும். அந்த வீட்டதிபதி லக்னாதிபதி அவர் மாறுவார். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் பெரும்பாலும் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கெட்டாலும் எந்திரிச்சு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறத வச்சுக்குவோம். சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? சிம்மத்தில் இருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியன் கூட உட்காந்துருக்கிறார், கூட புதன் இருக்கிறார். இப்போ சிம்மத்தை நம்ம லக்னமாக வச்சோம்னா சூரியன் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறார். சுக்கிரன் ஜாதகமே வாங்கியிருக்கிறார் சூரியன். சரி, கூட புதன் இருக்கிறார். புதன் லக்னத்துல உட்காந்தா என்ன சொல்லுவோம்? திக்பலம் சொல்லுவோம். சரியா? சரி, 2ஆம் இடத்ததிபதியாகவும் புதன் தான் வருவார், 11ஆம் இடத்ததிபதியாகவும் புதன் தான் வருவார். சரியா? ரைட். இப்ப சுக்கிரன் திசையை நடத்துறார். சுக்கிரன் 3க்கும் 10க்கும் அதிபதி இல்லையா? முயற்சி ஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி. இவர் எப்படி கெடுப்பாரு அப்படின்னு யோசிச்சா, இல்ல சுக்கிரன் கேது சாரை வாங்கியிருக்கிறாரு, அதனால கெடுத்திருக்கும் அப்படின்னா கேதுவுமே உச்சம் பெற்ற குருவுடைய சேர்க்கையில இருக்கிறாரு. குரு இந்த இடத்துக்கு 5க்கு அதிபதி. அட்டமாதிபதியா இருந்தாலும் 5க்கு அதிபதி. அட்டமாதிபதினு ஒரு சில கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம், ஒரு சில அவமானத்தை கொடுத்துருக்கலாம். அவமானப்பட்டதானே வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் இல்லையா? அதையும் புரிஞ்சுக்கணும். ஆனா நடந்தது என்ன? சுக்கிர தசை, 3ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்ததிபதி தசை அப்படின்னு எடுத்துக்கணும். சரியா? இப்ப இந்த இடத்துல ஒரு ஜோதிட பாடல் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, செப்பிய தனத்திலாவன் தனியராய் அவர்கேள் பொன்னன் கப்பிய கவி பூமன் காரியம் எவரும் நோக்கா எப்பவும் குறைவில்லாது இமைகிடி போல வாழ்வான் அப்படிங்கிற மாதிரி ஜோதிட பாடல் சொல்லுவாங்க. இது பிறப்பு லக்கணமா வந்த கடக லக்கணத்துல பிறந்திருக்கிறார் இல்லையா? இந்த இடத்துக்கு 2க்கு அதிபதியாரு சூரியன், 11க்கு அதிபதியாரு சுக்கிரன். ரெண்டு பேரும் ஒன்னாவே சேர்ந்து உட்காந்துருக்காங்க. இதுல சுக்கிர திசை சூரிய திசை தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சூரிய திசையில தான் இருக்கிறார். செப்பிய தனத்தில் லாபன் அப்படின்னா தனத்தில் லாபன்னா தனஸ்தானாதிபதியும் லாபாதிபதியும் நல்லா இருந்தாங்கன்னா அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வருவான் அப்படிங்கிற மாதிரி பாடல். இங்க 2க்கு அதிபதி சூரியனும் 11க்கு அதிபதி சுக்கிரனும் ரெண்டு பேருமே ஒன்னாதான் உட்காந்துருக்காங்க. ரெண்டு பேருடைய திசை தான் வருது, அவன் ஜெயிப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இப்ப நம்ம எடுத்திருக்க பலன் சுக்கிர திசை சிம்ம வீட்டுல உட்காந்து நடத்துது. லக்னாதிபதி சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்கிறார். சரியா? இந்த இடத்துல 2க்கு அதிபதி யாரு? புதன். 11க்கு அதிபதி யாரு? புதன். அவருமே அங்கதான் இருக்கிறாரு, திக்பலம் பெற்ற நிலைமையில. சரியா? இப்பவும் இந்த பாடல் செட் ஆகும் அப்படின்னு சொல்ல வரேன். ஜோதிட பாடல் எங்கேயுமே தப்பாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம பொருத்தி பார்க்கிற விதத்துலதான் இருக்கு. செப்பிய தனத்தில் அப்படின்னு சொன்ன மாதிரி இங்க 2க்கு அதிபதி புதன் தான், 11க்கு அதிபதி புதன் தான். லக்னத்துல உட்காந்து திக்பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. நடக்கிற திசையே சுக்கிர தசை. சுக்கிரன் 3க்கு அதிபதி 10க்கு அதிபதி, முயற்சி ஜீவனம் அப்படிங்கிறது இருக்கு. அதனாலதான் இவங்க வந்து ரெண்டு பேருமே படிச்சிருக்குது இன்ஜினியரிங் ஃபீல்டில் படிச்சிருக்காங்க. ஏன்னா செவ்வாயுடைய பார்வையை வாங்கியிருக்கிறாங்கல்ல, சூரியன் சுக்கிரன் புதன் 3 பேருமே இருக்கிறாங்க. அந்த செவ்வாய் சுக்கிரனுக்கு 10ஆம் இடத்துலயே இருக்கு. சுக்கிர திசை நடக்கும்போது செவ்வாய் 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற நிலைமையில இருந்து பாக்குறாரு. அந்த செவ்வாய் இந்த லக்னத்துக்கு 9க்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரி எடுக்கலாம். பிறப்பு லக்கணத்துக்கு செவ்வாய் 5க்கும் 10க்கு அதிபதியா இருந்தாலும் இந்த லக்கணத்துக்கு 4க்கும் 9க்கும் அதிபதி 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. 4ஆம் இடம் சுகத்தை கொடுக்கணும், 9ஆம் இடம் பாக்கியத்தை கொடுக்கணும், 10ஆம் இடம் ஜீவனத்தை கொடுக்கணும், நல்ல சொத்து பத்து வருமானத்தை சேர்க்கணும், திருமணத்தை முடிச்சு வைக்கணும். ஏன்னா செவ்வாய் பார்வையில் இருக்கிறாங்க இல்லையா, திருமணத்தை கொடுக்கணும், குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்த கேதுவே குரு கூட தான் இருக்கிறார். குரு 5க்கு அதிபதி இல்லையா, எல்லா வகையான பாக்கியத்தையும் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்க சுக்கிரன் கெட்டு போகல, லக்னத்துல உட்காந்து ஆட்சி பெற்ற சூரியன் கூட உட்காந்து கேது சாரமே வாங்கினாலும் கேது குருவுடைய சேர்க்கையில இருக்கிறாரு, குரு உச்சமா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஜென்ரலா இந்த லக்னத்தை பார்த்தாலே கடக லக்னத்துக்கு சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடத்தை குரு லக்னத்துல இருக்கிறார். ரெண்டு பேரும் பரிவர்த்தனை யோகம்னு வச்சுக்கிட்டாலும் நீங்க யோகத்தை கூட விட்டுருங்க, பரிவர்த்தனை கூட விட்டுருங்க, உச்சம் பெற்ற குருவுடைய வீட்டுல சந்திரன் லக்னாதிபதி இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவர் பார்வையில இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். 5க்கு அதிபதி யாரு? செவ்வாய். அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அவர் இயற்கை பாவகிரகமா இருந்து 11ஆம் இடத்துல இருக்க தப்பே கிடையாது அப்படின்னு எடுக்கலாம். இந்த இடத்துல ராகு கேது மிட் பாயிண்ட்ல ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் மாட்டிருக்குதா? எதுவும் கிடையாது. குரு மட்டும் கேதுடைய சேர்க்கையில இருக்கிறாரு. இங்க கேள யோகம் வேலை செய்யணும். அது குரு திசை நடந்தா இன்னும் பிரம்மாண்டமா கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது திசை நடந்தா பிரம்மாண்டமா கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவர் கேது திசையை கடந்தா வந்திருக்காரு, குழந்தை வயசு, தந்தை மிகப்பெரிய செல்வந்தர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். தந்தைக்கு கொடுத்துருக்கும். கடக லக்னத்துக்கு 9க்கு அதிபதி குரு கூடிய கேது உட்கார்ந்துருக்காரு. அப்ப தந்தை வந்து மிகப்பெரிய சொத்துக்காரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த தந்தையுடைய ஹெல்ப்ல தான் இவர் மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. 1க்கு 4-5 பிசினஸை பெருக்கியிருக்காரு. மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி போயிருக்காரு. திருமணமும் காலகாலத்துல அந்த சுக்கிர தேசம் 30 வயசு முடிகிறதுக்குள்ளேயே திருமணத்தை கொடுத்துருக்கு, குழந்தையை கொடுத்துருக்கு, பிசினஸை கொடுத்துருக்கு, சொத்து பத்து சேர்க்கையை கொடுத்துருக்கு, நல்ல ஒழுக்கமான வாழ்க்கையை கொடுத்துருக்கு. நம்ம ஒழுக்கமான வாழ்க்கைன்னு யாரை சொல்றோம்னா, சுக்கிர திசை நடக்கும்போது சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரிய ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறார். சுக்கிரன் புதன் கூட சேர்ந்தே இருந்தாலும் இவர் கெட்டு போக மாட்டார். ஏன்னா இருக்கிறது சிம்ம வீடு. நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய ரூல்ஸ் என்ன? சுக்கிரன் வீடுகள்ல, புதன் வீடுகள்ல, சந்திரன் வீடுல உட்கார்ந்து ஒரு கரகம் தசை நடத்தினால் கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தவறான பாதைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரூல்ஸை கரெக்டா பிடிச்சிங்கன்னா புரிஞ்சுக்கிறோம். இங்க லக்னாதிபதியா நம்ம சூரியனை தான் பிடிக்கிறோம். சூரியன் சொந்த வீட்டுல ஆட்சி பலன் பெற்று இருக்கனால கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்க வலிமையே அவர் தான். ஏன்னா புதன் இங்க வக்கரமாகி அஸ்தங்கமும் ஆகி போனார். காதல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுக்கிரனுமே மட்டுப்படுத்த ஆகணும். சுக்கிரன் பகை வீட்டில் தானே உட்காந்துருக்காரு, பகை கிரகத்துடைய சேர்க்கையில தானே உட்காந்துருக்காரு, கேது சாரம் தானே வாங்கி உட்காந்துருக்காரு. அவர் கொடுக்க வேண்டிய இந்த சொத்து பத்து வீடு மனை வாங்கணும், அதெல்லாம் ஒழுக்கமா கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். என்னமோ அந்த ஜாதகத்துக்கு எனக்கு ஆன்சர் தெரியும், உங்களெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி என்னுடைய மெத்தடுக்கு இழுக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். துல்லியமா எடுக்கிறதுக்கு எல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அப்போ 8/9/1990 பிறந்தவருடைய வாழ்க்கை ரொம்ப ஒழுக்கமா, நேர்மையா, நல்ல முறையில தந்தையுடைய உதவியோட நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. இனிமேல் அது நல்லா தான் இருக்கும்.
அப்படின்னு சொல்லலாம். ஆனா அடுத்து வரக்கூடிய சந்திர திசையில ஒரு சின்ன ஏற்ற இறக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா மேஜரா நடந்தது சந்திர திசை. அடுத்து உள்ளவருக்கு யாரு 9/9 பிறந்தவருக்கு சந்திர திசையை கடந்து தான் வந்திருக்காரு. நம்ம சந்திர திசையை லக்னமா வச்சு பேசும்போது அவர் என்னென்ன சிக்கலெல்லாம் அனுபவிச்சு வந்திருக்காருன்னு சொல்றோம். அதே மாதிரி இவருக்கு கொடுக்கும். ஆனா சந்திரன் வேற மாதிரி இருந்திருக்காரு அப்படிங்கிறதையும் பார்த்துக்குவோம். சந்திர திசை வரும்போது கொஞ்சம் வித்தியாசம் சின்னதாக தான் இருக்கும், பெரிய லெவலில் இருக்காரு. ஆனா அவருக்கு சந்திரன் இருந்தது மேசத்துல, அதையும் பேசலாம். இப்ப அடுத்த ஜாதகத்தை டிஸ்பிளேல கொண்டு வரேன். இவர் 9/9/1990 பிறந்திருக்காரு. இவர் வந்து விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கிறாரு. மேச ராசி, பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. பிறக்கும் போதே சுக்கிர திசையில பிறந்திருக்காரு. 13 வருஷம் 2 மாசம் இருக்கும்போது பிறந்திருக்காரு. அது பிறகு சூரிய திசை ஒரு 6 வருஷம், 19 வயசு, கொஞ்சம் வயசு அதை விட்டுலாம், படிக்கிற வயசு, படிச்சு முடிச்சு காலேஜ் போற வயசு, அல்லது காலேஜில் பாதி போயிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நண்பர்களுடைய சவகாசம் சேட்டையெல்லாம் இருக்கத்தான் செய்யும், அதை கூட விட்டுலாம். மேஜரா நடந்தது சந்திர திசை 19 வயசுல இருந்து 29 வயசு வரைக்கும். அவருக்கு 10 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் நடந்தது மேஜரான இது இல்லையா? இவருக்கு 19ல இருந்து 29 வரைக்கும் நடந்தது சந்திர திசை. சந்திரன் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துக்கு லக்னத்தை லக்னாதிபதியா வச்சுக்கிட்டீங்கன்னா செவ்வாய், பிறப்பு லக்னத்தை வச்சு முதல்ல பேசிடுவோம். செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துல இருந்து லக்னத்தை பார்க்குறாரு, தப்பு கிடையாது. ஆனா லக்னாதிபதியே சுக்கிரன் வீட்டில தான் உட்காந்துருக்கிறாரு. சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. சரியா? செவ்வாய் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. அந்த செவ்வாய் வந்து கார்த்திகை நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருந்தாரு. சரியா? சூரியனை பார்த்தாரு. இங்க சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. சந்திரன் செவ்வாய் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. விருச்சிகத்துல, சாரி மேசத்துலதான் இருக்காரு. ஆனா ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டிருக்கிறாரு. அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதகத்துல மெயினான ரீசனை இவர் வந்து கெட்டு போனதுக்கு காரணம், தவறான பாதைக்கு போனதுக்கு காரணம் ராகு கேது மிட் பாயிண்ட்ல உட்கார்ந்துருக்கிற சந்திரன். சந்திரன் செவ்வாய் வீட்டிலே உட்கார்ந்துருந்தாலும் மனோகாரகன் மனசையும் உடம்பையும் கெடுக்கணும் அப்படிங்கறத முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால அந்த சந்திரன் வாங்கியிருக்கிறதுவே சுக்கிரன் சாரம் தான் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ரைட்டு. இப்ப இந்த இடத்துல 5க்கு அதிபதி யாரு? குரு. எங்க உட்காந்துருக்காரு? 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல தான் உட்காந்துருக்காரு. உச்சம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு. கேது கூட சேர்க்கையில இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். ஆனா பாக்கியஸ்தானமே பாதகஸ்தானமாகவும் போகும். ஏன்னா இது ஸ்திர லக்னம். சரியா? ஆனா அது முதல்ல வந்து சரலக்கணம். முதல்ல நடந்தது சரலக்கணம், அதை குழப்பிக்க கூடாது. இது ஸ்திர லக்னம், பிறப்பு லக்னத்துக்கு. சரி, 9க்கு அதிபதி சந்திரனே 6ஆம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, இப்ப சந்திர தசை நடக்குது. சந்திர லக்னத்துல உட்காந்து திசை நடத்துறாரு. லக்னாதிபதியோட நிலைமையை பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? லக்னாதிபதி செவ்வாய் சுக்கிரன் வீட்டுல 2ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அது கூட தப்பு இல்லை. அந்த சுக்கிரனை பாக்குறாரு, அதுவும் கூட தப்பு இல்லை. ஆனா சந்திரன் சாரம் வாங்கியிருக்காரு, தப்பு. உணர்ச்சியை தூண்டக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்து மனசை கெடுக்கக்கூடிய சந்திரனுடைய சாரத்தை வாங்கியிருக்கிறாரு. சந்திரன் நட்பு கரகமாக இருந்தாலும் ராகு கேது மிட் பாயிண்ட்ல சந்திரன் மாட்டியிருக்கிறாரு. இது ஒரு மைனஸ். அப்ப தன் தலையில தானே மண்ணள்ளி போட்ட மாதிரி இவரே அவருடைய அந்த கெட்ட சவகாசம், நண்பர்கள் சேர்க்க, போதை பழக்கம், பெண்கள் சவகாசம்ங்கிற மாதிரிலாம் இவரே போவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம்.
சரி, இப்ப நடப்பு செவ்வாய் திசையில இருக்கிறாரு. சந்திர திசையில இவர் கெட்டு போனதுக்கு காரணமே இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா 12ஆம் இடத்து அதிபதியை வச்சுதான் வந்து போதை பழக்கம்லாம் வரும்னு சொன்னாங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்லலாம். நம்ம நண்பர் கூட சொல்லியிருந்தார், கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தாரு. சந்திர திசை நடக்கும்போது 12ஆம் இடத்து அதிபதி யாரு? குரு இல்லையா? குரு எங்க இருக்கிறார்? 4ஆம் இடம் சுகஸ்தானத்திலே உட்காந்து உச்சம் பெற்று கேதுவோட சேர்க்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறணும். அந்த குருவுமே வந்து சனி சாரம் தான் வாங்கியிருக்கிறாரு. அதனால அந்த போதை பழக்கம்லாம் உண்டு பண்ணதுக்கு காரணம். ஏன்னா குருவுமே வந்து ராகு கேது மிட் பாயிண்ட்ல மட்டும் இருக்கிற சந்திரனுடைய வீட்டில தான் உட்காந்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். கேது சேர்க்க சனி சாரம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அப்ப அதனால அவருக்கு வந்து அந்த கொஞ்சம் வயசுல அந்த தவறான எண்ணங்கள்லாம் வந்தது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, சந்திர திசையில் அவருக்கு திருமணத்தை கொடுத்துச்சா? செவ்வாயோட வீட்டில தான் உட்காந்துருக்கிறாரு, திருமணத்தை கொடுத்துருக்கலாம்ல. ஆனா ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டிக்கிட்டாரு. சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. சுக்கிரன் அவருக்கு திரிகோணத்துல தான் இருக்கிறாரு. சரியா? சனியும் திரிகோணத்துல இருக்கிறாரு. சனி சந்திரன் புனர்பாவும் வேலை செஞ்சாகணும். ஏன்னா இங்க சனியுமே பூராட நட்சத்திரம் சுக்கிரன் சாரத்துல தான் இருக்காரு, சந்திரனும் பரணி நட்சத்திரம் சுக்கிரன் சாரத்துல தான் இருக்கிறாரு. அவருக்கு திரிகோணத்துல சுக்கிரனும் இருக்கிறாரு, கூட சூரியனும் இருக்கிறார், புதன் இருக்கார். திருமணத்தை கொடுத்தா கண்டிப்பா பஞ்சாயத்து பண்ணி பிரிச்சு வைக்கும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நல்ல வேளையா அவருக்கு சந்திர திசையில எந்த ஒரு திருமணமும் நடக்கல. ஆனா அதுக்கு பல பல சேட்டைகள், சவகாசங்கள், போதை பழக்கம், பெண்கள் சவகாசம் இப்படியெல்லாம் போனது. ஆனா இவர் வந்து அந்த திசையில வந்து செட்டில் ஆக முடியல. ஏன்னா தொழில் ரீதியாகவும் முன்னுக்கு வர முடியல. சனி புணர்ப்பு வேலை செய்தா சொல்லி தொழில் ரீதியாகவும் முன்னுக்கு வர முடியல. எந்த தொழில் பண்ணாலும் லாஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துக்கலாம். செவ்வாய் திசை வரும்போது எதுவுமே வேணாம் தூக்கி தூரம் போட்டுவிட்டு அவர் வாட்டிக்கு வேலைக்கு போறாரு, என்னத்தையோ குடும்பத்தை ஓட்டுறாரு, ஒரு காதலும் வருது, கல்யாணமும் முடிக்கிறாரு, லவ் மேரேஜ் பண்றாரு, குழந்தையும் பெற்றுக்கிறாரு. செவ்வாய் திசை வரும்போது இது எப்படின்னு பார்க்கலாமா? செவ்வாய் இருக்கிறது எங்க? ரிஷபத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. வீடு கொடுத்த சுக்கிரனை வந்து நம்ம லக்னாதிபதியா எடுக்கிறோம். சாரி, லக்னாதிபதியா எடுக்கிறோம். சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, திக்பலம் பெற்ற நிலைமையில இருக்கிறாரு, செவ்வாயுடைய பார்வையில இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். செவ்வாய் திசையே நடக்குது. செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி முடிஞ்சவனைய ராகு புத்தியில அவருக்கு திருமணம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா ராகுவுமே வந்து செவ்வாய்க்கு திரிகோணத்துல தான் இருக்கிறாரு. அப்ப திரிகோணத்தில் உள்ள கிரகங்கள் முடிச்சு கொடுக்கும். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரனை செவ்வாய் பார்க்கிறாரு, ராகு புத்தி நடக்குது. ராகு வந்து செவ்வாய்க்கு திரிகோணத்துல, செவ்வாய்க்கு சாரம் கொடுத்த சந்திரன் சுக்கிரனுக்கு திரிகோணத்துல, எல்லாமே திரிகோண சம்பந்தம் வரும்போது செவ்வாய் திசை ராகு புத்தியில திருமணம் நடக்குது, காதல் திருமணம், குழந்தையும் பிறக்குது. ஆனாலும் கலவரமும் வரணும். ஏன் கலவரம் வரணும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதையும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனே ஆறுக்கு அதிபதியும் கூட.
அவர் 4ஆம் இடத்துல சூரியன் கூட ஆட்சி பெற்ற சூரியன் கூட திக்பலம் பெற்ற நிலைமையில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டாலும் அந்த பவர்ஃபுல்லான வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த கலவரத்தையும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடையும் பஞ்சாயத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா செவ்வாயே 7க்கு அதிபதியாகவும் வருவார். இந்த இடத்துக்கு நம்ம ரிஷப லக்னத்தை லக்னமாக வைக்கும்போது செவ்வாய் 7க்கு அதிபதி தசை தான் நடந்திருக்கு, 12க்கு அதிபதி தசை தான் நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி வச்சு சந்திரனுடைய சாரத்தை வாங்கி திசை நடத்திருக்கிறாரு. சந்திரன் ராகு கேது மிட் பாயிண்ட்ல இருக்கிறாரு. கொடுக்கறதெல்லாம் கொடுத்து பின்னாடியே பிரச்சனையும் உண்டு பண்ணுங்கிற மாதிரி குடும்பத்துல ஒரு சில கலவரம் பிரச்சனை அதெல்லாம் அப்படியே இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இதுல ரெண்டாவது குழந்தையும் பிறக்குது. முதல்ல கல்யாணம் முடிச்சவருக்கும் அதே மாதிரி தான், இவருக்கும் அதே மாதிரி தான். ஆனா இவருக்கு வந்து கொஞ்சம் லேட்டா திருமணம், 29 வயசுக்கு அப்புறம் தாமதமா திருமணம் நடக்குது. சந்திரன் வந்து செவ்வாய் வீட்டுல உட்காந்து திசையை நடத்தினாலும் ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டினதுனால திருமணத்தை கொடுக்க முடியாத காரணம். செவ்வாய் திசை ஸ்டார்ட் ஆன உடனேயே இவருக்கு காதல் திருமணம் அமைஞ்சதுக்கு காரணம் லக்னாதிபதி சுக்கிரனே புதன் கூட சேர்க்க 4ஆம் இட சுகஸ்தானம் திக்பலம் செவ்வாய் 7க்கும் 12க்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எடுத்து வச்சு பலன் எடுத்தோம்னா 3க்கு அதிபதி சந்திரன் ஜாதகத்தையே வாங்கியிருக்கிறாரு. 3 7 11 கனெக்ஷன் வருது. 4ஆம் இடம் சுகஸ்தானமும் வருது, 12ஆம் இடம் தாம்பத்திய சுகமும் வருது, காதலும் வருது. ஏன்னா புதனே வந்து காதல் கரகம் தானே, செவ்வாய் இருக்கிற வீட்டுக்கு 5க்கு அதிபதி தானே அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சு நம்ம பார்த்தோம்னா காதல் திருமணமாகவும் முடியும், சக்சஸ் ஆகவும் முடியும், ஆனா பிரச்சனையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப இந்த 9/9/1990 பிறந்தவருக்கு வாழ்க்கை, இவரும் ஓரளவுக்கு நல்ல வசதியான ஃபேமிலியில பிறந்தவர் தான். இவர் பிறந்து 19 வயசு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்த அந்த சுக்கிர திசை, சாரி சுக்கிர திசைங்கிற ஆமா பிறந்த சுக்கிர திசை, அப்புறம் வந்து சூரிய திசையெல்லாம் அவருக்கு ஒன்றும் பெரிய லெவலில் டிஸ்டர்பன்ஸ் வரல. ஏன்னா தந்தையுடைய இதுலயே ஓடிட்டாரு. இவரா சொந்தமாக முன்னேற்றத்தை நோக்கி போகும்போது சந்திர திசையிலேருந்து சறுக்கல் விழுகுது, அடி விழுகுது. ஏன்னா காரணமே இவரே தவறான பாதைக்கு போனதுதான் ஒரு காரணம். அவர் புத்திசாலித்தனமா முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டாரு, இவர் கொஞ்சம் புத்தியை விட்டுட்டாரு. ஏன் அப்படின்னா சந்திரன் திசை நடத்துனது ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டினதும், செவ்வாய் திசை நடத்துறதும், செவ்வாய் சுக்கிரன் வீட்டுல உட்காந்து திசை நடத்துறதும், சுக்கிரன் புதன் கூடயே சேர்க்கைப்பட்டு இருக்கிறதும், செவ்வாய் சந்திரன் சாரமே வாங்கினதும் இப்படிங்கிறதெல்லாம் வச்சு எந்த கிரகம் எந்த வீட்டுல உட்காந்து யாரு சாரத்தை வாங்கி யாருடைய பார்வையில உட்காந்து யாருடைய திரிகோணத்துல உட்காந்து ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டிருக்கிறதாங்கிறத வச்சு இந்த திசை நல்லபடியா போகுமா அல்லது கொஞ்சம் மோசமாக தான் நடக்குமா அப்படிங்கிறதுக்கு பலன் எடுக்கிறதுக்காக இந்த ரெண்டு ஜாதகங்களும் உதாரணத்துக்காக கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, யூஸ் ஆகும். பெர்மனன்ட் லக்கணத்தை மட்டுமே வச்சு பலன் எடுக்கணும்னு சொன்னா ரொம்ப சிரமம். இது வந்து கொஞ்சம் எளிமையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்காக தான் டிஎஸ் மெத்தடை நான் கொண்டு வந்திருக்கிறேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எல்லா பேரையும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி என் பக்கம் இழுக்கணுங்கிறதுக்காகலாம் அப்படிலாம் எந்த ஒரு கண்ணோட்டமும் இல்லை. இது பலன் துல்லியமா வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் ஆராய்ச்சி பண்ணுங்க, அனுபவம் பண்ணுங்க. இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த டிஎஸ் மெத்தடை வந்து உருவாக்குனதுக்கு அப்புறம் 10 பேருக்கு மேலே ஃபோன் பண்ணி நீங்கள் எப்போ கிளாஸ் எடுக்கிறீங்கன்னு வேற கேட்டிருந்தாங்க. நம்ம கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு பெரிய ஆளாக வளர்ந்துட்டோமா, ஆசானா மாறிட்டோமாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. அப்படி கிடையாது. வர்றவங்களெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணுவோம். உங்களெல்லாம் ஒன்றா இணைச்சி ஜூம் மீட்டிங்கில் ஒன்று வச்சு பேசுவோம். அதில் வேணால் அவங்களுடைய கருத்துக்களை கேளுங்க. அதில் வேணால் கொஞ்சம் ஒரு லெசன் மாதிரி போவோம். அது முழுக்க ஃப்ரீயாகவே கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதுக்கு ஒரு காலதாமதம் அல்லது சந்தர்ப்பம் வரும்போது அதை முயற்சி பண்ணி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிக்குவோம். ஏன்னா கல்விங்கிறது இலவசமாக தான் கொடுக்கணும். ஜோதிடமும் கல்வி தான். அதுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணும், பணத்தை வாங்கிட்டு தான் சொல்லி கொடுக்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. பார்த்துக்கலாம் எப்படிங்கிறத. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.